கடக ராசிக்கு இன்று ஜூன் 30, 2025 உங்களுக்கு மனதில் உணர்ச்சிகளும் அமைதியும் நிறைந்திருக்கும். வேலையில் உங்கள் உள்ளுணர்வு முக்கிய முடிவுகளுக்கு வழிகாட்டும், ஆனால் அவசரமாக செயல்படுவதை தவிர்க்கவும். உறவுகளில் அன்பும் நெருக்கமும் மேம்படும், ஆனால் சிறு தவறுகளை பெரிதாக்காமல் இருக்கவும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் அவசியம், தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உடல்நலத்தில் செரிமான பிரச்சனைகளை கவனிக்கவும், ஓய்வு முக்கியம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது இயற்கையுடன் நேரம் செலவிடவும். உங்கள் கனிவும் உள்ளுணர்வும் இன்று வெற்றிக்கு வழிவகுக்கும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உணர்ச்சி ஆற்றல் வெற்றியை தரும். தொழிலில் புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கு நல்ல நேரம், ஆனால் முழுமையாக ஆராயவும். குடும்பத்தில் அன்பான சூழல் நிலவும். பூசம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் அன்பான அணுகுமுறை உறவுகளை வலுப்படுத்தும். தொழிலில் முயற்சிகள் பலனளிக்கும், ஆனால் முடிவுகளில் பொறுமை தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வு முக்கிய முடிவுகளுக்கு உதவும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தென்படலாம். பரிகாரம்: சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு.